Hello,
My name is Ram Pakkiram.
என்னது ராமாவா?
Pakkiram speaking.
Okay okay, பக்கத்துல வா. Hello Pakkiram
Speaking.
Speaking.
என்ன விளையாடுறியா?
யோ, இந்த நேரத்துல யாரையா விளையாடுவா? தூங்கிட்டு இருக்கியா?
மிஸ்டர் சத்யநாதன், இறந்து போன உன் மனைவி பத்திரமா பாத்துக்கோன்னு உங்ககிட்ட ஒப்படைச்ச அந்த வைரம், அதான் உன் மக சுந்தரி இப்ப என் கஸ்டடியில இருக்கா.
Good, very good.
குட்டா? என்னடா மறுபடியும் விளையாடுறியா?
அடச்சி, போனை வச்சுட்டு போய் படுறா. நைட்ல டிஸ்டர்ப் மூதேவி, தூக்கு கட்டு. நம்பினா சுவிட்சா போயிட்டு வந்துடுறேன். யாரும் பக்கிராமா என்னமோ வைரமா ஒரு வளம் புரியல. சரி, நீ கூட வா.
நம்பர் சரியான்னு செக் பண்ணு.
அதே நம்பர் தான், 324954.
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு.
ஹலோ,
அங்க ஏதோ லீக் ஆகிற சத்தம் கேக்குது, கேளு. குழாய திறந்து விட்டுருப்பாங்க.
இல்ல இல்ல, நம்ம போன் பண்றத டேப் பண்றாங்க.
மிஸ்டர் சத்யநாதன், மரியாதையா அதை ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்றதா? எதை ஆஃப் பண்றது?
இப்ப நீ ஆன் பண்ணி வச்சிருக்கிய அந்த மிஷினை.
மிஷினா
ஆஃப் பண்றான் நாய. மூடிட்டான். மிஸ்டர் சத்யநாதன், உன் மக சுந்தரி இப்ப என் கையில இருக்கா. அவ குரலை கொஞ்சம் கேளு.
Hello hello
Daddy, daddy, daddy.
Hello, Nambina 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 Nambina.
என்ன என்னது?
கேளுங்க.
என்ன ஒரு பொண்ணு கத்துற சத்தம் கேக்குது?
சக்திநாதன் மகளா யாரோ கடத்திட்டு போனா கூப்பிட்டுருக்கான்.
யார் கடத்துனா?
யாரோ பக்கீராமா.
அது என்னன்னு கேளு.
ஹலோ,
இனிமே நம்ம பிசினஸ் பேசலாமா? உன் பொண்ணு உனக்கு பத்திரமா திரும்பி வேணும்னா எங்களுக்கு 1,00,000 ரூபாய் வேணும். உடனே பதில் சொல்ல வேண்டாம். இப்போ உனக்கு ஒரே குழப்பமா இருக்கும், எங்களை நம்புறதா போலீஸ நம்புறதான்னு. எதுக்கும் நாளை காலையில 10 மணிக்கு நாங்க கூப்பிடுவோம். கரெக்டா 10 மணி. ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும், சீக்கிரட்டா போலீஸுக்கு சொன்ன உடனே எங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்படின்னு கேக்குறியா? அதுதான் பக்கிராம்.
ஹலோ,
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
1,00,000 ரூபாய் பணம் வேணுமா? போலீஸ் கிட்ட சொன்னா பொண்ணை கொன்னுடுவேங்கிறா.
ஐயோ, அப்ப சக்திநாதன் சொல்லிடுவான். சக்திநாதன் சொல்லு, அட பாவி, உனக்கு வர்ற போன் எல்லாம் சக்திநாத சபாவுக்கு வருதுறான்னு சொல்லு. டைரக்டர் நம்பரை பார்த்து டயல் பண்ணு.
324954.
என்னது
324954.
அது நம்ம நம்பர்யா?
இல்ல, சக்திநாதன் 324954.
அது எப்படி ஒரே நம்பர்ல ரெண்டு போனு? சக்தி நாடக சபா நம்பரை பாரு.
புரியுது? சக்திநாதன் என்னன்னு இது? சக்திநாதனுக்கு அடுத்தது சக்தி நாடக சபா இருக்கு, ஆனா நம்பர் வேறையா இருக்க.
என்னது?
324945.
அங்கதான் குழப்பம். சக்தி நாடக சபா நம்பர் சக்திநாதன் பேர்லையும் சக்திநாத நம்பர் சக்தி நாடக சபா பேர்லையும் மாறி இருக்கு. கீழ் நம்பருக்கு டயல் பண்ணு, கீழ் நம்பருக்கு
ஓ, என்ன நம்பர்?
324945.
மாட்டிக்குவா.
என்ன சொன்ன?
324945.
3 2 4 9. என்ன
என்னப்பா இது
தம்பினா, நான் ஒரு விளையாட்டு விளையாட போறேன்.
விளையாடுற நேரமா இது?
நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண விளையாட்டு இல்ல. இது நமக்கு கடவுளா பார்த்து கொடுத்த வரம்.
என்ன
பணம் காய்க்கிற மரம் வேணுங்கிற வரம் கேட்டிருந்த பாருங்க, கடவுள் கொடுத்துட்டாரு.
எப்படி?
இப்ப நம்ம எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது இல்ல, ஒரு கல்லு விட்டு பார்ப்போம், லக் அடிச்சுன்னா அடிக்கட்டும், நான் விளையாட தான் போறேன்.
அடே சிவா,
இப்ப என் பேர் சிவா இல்ல, Pakkiram.
Hello,
My name is Ram, Pakkiram.
யாரு?
Pakkiram speaking.
உங்களுக்கு யார் சார் வேணும்?
நீங்க தான் வேணும் மிஸ்டர் சக்திநாதன். இறந்து போன உங்க மனைவி பத்திரமா பாத்துங்கன்னு உங்க கையில ஒப்படைச்ச அந்த வைரம், அதான் உங்க பொண்ணு சுந்தரி இப்ப எங்க கஸ்டடியில தான் இருக்கா.
என்னது
புரியலையே? உங்க மக சுந்தரியை நாங்க கடத்திட்டு வந்திருக்கோம்னு சொல்றோம்.
என்னையா உளற?
ஹலோ ஹலோ,
என்னாச்சு?
டிஸ்கனெக்ட் பண்ணாம போனை வச்சுட்டு போயிட்டாரு.
போலீஸத்தான் கூப்பிட போயிருப்பா. வச்சிரு வச்சிரு.
அட சும்மா இருங்கண்ணே, பொண்ணு வீட்டுல இருக்காளா இல்லையான்னு பார்க்க போயிருப்பாரு, திரும்ப வந்துருவார்.
You rascal! மரியாதையா சொல்றேன், என் பொண்ணை எனக்கு ஒப்படைச்சிடு. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. I will kill you.
Don't shout, I say. சத்தம் போட்டு ஊரை கூட்டினீங்க, உங்க பொண்ணை உயிரோட பார்க்க முடியாது.
No no please. நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
நாளை காலையில 10 மணிக்கு நாங்க திரும்ப போன் பண்றோம். அப்பதான் எங்களால எதையும் சொல்ல முடியும்.
உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்? இப்பவே கொண்டு வந்து கொடுக்கறேன். எவ்வளவு வேணும் சொல்லுங்க.
எங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமா? எங்களுக்கு
2 லட்சம்.
3 லட்சம்.
எங்களுக்கு ஒரு 4 லட்சம் ரூபா வேணும்.
கொடுக்கறேன்ப்பா, சத்தியமா கொடுக்கறேன்ப்பா. எங்க வந்து கொடுக்கறோம் சொல்லுங்க. ஹலோ ஹலோ,
நமக்கு 4 லட்சம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன். பொறுமை பொறுமை பொறுமை. நமக்கு 4 லட்சம் ரூபாய் கிடைக்க போது நம்ம பணக்காரன் ஆகப் போறோம். நம்ம பிரச்சனை எல்லாம்.
சுந்தரி, அம்மா சுந்தரி, சுந்தரி, ஐயா சுந்தரி ரூம்ல காணோம்.
அதுக்கே சத்தம் போடுறேன். இங்கதான் எங்கேயா இருப்பா போ.
இல்லைங்க, நான் வீடு பூரா தேடி பார்த்துட்டேன்.
ஏய், அவ எங்க போனா உனக்கு என்ன? நீ இந்த வீட்டுல நிலைச்சிருக்கணும்னா ஒழுங்கா போய் உன் வேலையை பாரு.
பக்கிராம் ஸ்பீக்கிங்.
சொல்லுங்க.
என்ன முடிவு? எங்களை நம்புறதாவா இல்ல போலீஸ நம்புறதாவா?
பக்கிராம், என் பொண்ணு
ஒன்னா ஒண்ணு நல்லா தான் இருக்கு. நாங்க கேட்ட பணம் ரெடியா இருக்கா?
ரெடின்னு சொல்லு.
ரெடியா? எங்க ரெடி?
ரெடியா இருக்கு.
அப்போ இன்னைக்கு நைட் கரெக்டா 10 மணி ஊருக்கு தெக்க ஒரு ஓபன் ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்க பணத்தோட வந்துடு. நாங்க உன் பொண்ணோட அங்க இருப்போம். நீ தனியா தான் வரணும்.
என்ன உங்களுக்கு தெரியும்ல?
தெரியாது.
அப்புறம் என்ன எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நீ தனியா தானே வர?
ஆமா, தனியா தான் வருவேன்.
ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காத. நீயும் உன் நிழலையும் தவிர இன்னொரு நிழல் அந்த இடத்துல நுழைஞ்சிச்சு பக்கிராமுக்கு தெரியும். எப்படின்னு கேட்காத. அதுதான் பக்கிராம்.
Hello,
Pakkiram speaking.
Pakkiram, நீங்க கேட்ட 4 லட்சம் ரூபாய் கொண்டு வரேன். எங்க கொண்டு வரணும்? எப்ப வரணும்?
இன்னைக்கு ராத்திரி 9 மணிக்கு ஊருக்கு மேற்கே இருக்கிற வயர் ஃபேக்டரி கோடவுனுக்கு பணத்தோட வந்துருக்கு.
வரேன். நான் வர வரைக்கும் என் பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. பத்திரமா பாத்துக்கணும்.
வரும்போது தனியா தான் வரணும்.
நான் மட்டும் வரேன், தனியாவே வரேன்.
ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்களும் உங்க நிழலையும் தவிர இன்னொரு நிழல் அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சது இந்த பக்கீராமுக்கு தெரிஞ்சிடும். எப்படின்னு கேட்காதீங்க, அதான் பக்கீராம்.